ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்பவர்களுக்கும் வணக்கம். மஹாளய பக்ஷத்தின் சிறப்பு, காரணிக பித்ருக்கள் யார், மஹாளய பக்ஷத்தின் போது செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை, மஹாளய பக்ஷத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள், மஹாளய பக்ஷ ஸ்ராத்த தர்ப்பண பலன்கள் ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். பக்ஷம் என்றால் 15 நாட்கள். இறந்து போன நம் முன்னோர்கள், அதாவது பித்ருக்கள், மஹாளய பக்ஷ காலத்தில் பூமிக்கு வந்து தங்குவதாக சாஸ்திரம் சொல்கிறது. கன்னியா ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வரக்கூடிய மஹாளய பக்ஷம் மிகவும் விசேஷமானது, மிகுந்த புண்ணியத்தை தரக்கூடியது. ஆஷாட பௌர்ணமியிலிருந்து ஆரம்பித்து 5வது பக்ஷமாக வருவதே மஹாளய பக்ஷம் எனப்படுகிறது. ஆஷாட மாத கிருஷ்ணபக்ஷம், ஸ்ரவண மாத சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம், பாத்ரபத மாச சுக்லபக்ஷம், இறுதியாக பாத்ரபத கிருஷ்ணபக்ஷம், அதுவே மஹாளய பக்ஷம். இவ்வாறு மஹாளய பக்ஷம் கணக்கிடப்படுகிறது. பாத்ரபத மாத கிருஷ்ணபக்ஷம் அன்று யமதர்மராஜன் பிரேதபுரி, அதாவது யமபுரத்தில் இருந்து பித்ருக்களை 2 மாத காலங்கள் பூமிக்கு அனுப்பி வைக்கிறார். அதனால் யமபுரமே சூன்யமாக இருக்கும் என்கிறது சாஸ்திரம். இவ்வாறு பூமிக்கு வரும் பித்ருக்கள் வாயு ரூபமாக தம் சந்ததியினராகிய மகன், பேரன் ஆகியோரின் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறார்கள். 15 நாட்களிலும் பித்ருக்களுக்கு நாம் அன்னமளிக்க வேண்டும். ஏனென்றால் யமபுரத்திலிருந்து பித்ருக்கள் மிகுந்த பசியோடும் தாகத்தோடும் தன் பாப புண்ணியங்களை எண்ணிக்கொண்டு நம் வீடு தேடி வருகின்றனர். நம் இல்லம் தேடி வரும் பித்ருக்களுக்கு அன்னம், பாயாசம், தேன், நெய், கருப்பு எள் கொண்டு திருப்திப்படுத்த வேண்டும். தேவ காரியங்களை நாம் எவ்வாறு ஸ்ரத்தையுடன் செய்வோமோ அதே ஸ்ரத்தையுடன் இந்த மஹாளய பக்ஷம் 15 நாட்களும் பித்ரு காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்கிறது உபனிஷதம். உடல் மறைந்து போனாலும் ஜீவன் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்மோடு அவர்கள் உயிரோடு இருந்த காலத்தில் எவ்வாறு அன்னம் தண்ணீர் கொடுத்து கவனித்தோமோ அதே போன்று இறந்த பின்பும் அந்த ஜீவனுக்கு பசி தாகத்தை போக்க வேண்டியது நமது கடமை என்கிறது சாஸ்திரம். பகவானே மனிதனாக பிறவி எடுத்த போதும் கூட ஸ்ராத்தம் செய்ய வேண்டும் என்கிறது வால்மீகி ராமாயணம். ஸ்ரீராமர் 14 ஆண்டுகள் காட்டில் இருந்த போதும் கூட தசரத மகாராஜாவிற்கு ஸ்ராத்தம் செய்தார். இதன் மூலம் பகவானே பித்ரு காரியங்களின் முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்தியுள்ளார். மகாலயத்தை ஏன் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்த்தோம். இப்போது மகாலயத்தை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். மகாலயத்தை பார்வணம், ஹிரண்யம், தர்ப்பணம் என்று 3 வழிகளில் செய்யலாம். பார்வணம் என்பது 6 பிராமணர்களை பித்ருக்களாக வரித்து ஹோமம் செய்து அவர்களுக்கு அன்னம் இடுவது. ஹிரண்யம் என்பது அரிசி, வாழைக்காய், பருப்பு வகைகள் ஆகியவற்றை தந்து தர்ப்பணம் செய்வது.
தர்ப்பணம் என்பது அமாவாசை நாட்களில் நாம் கருப்பு எள் நீர் சேர்த்து தர்ப்பணமாக செய்வது. இவற்றில் ஏதாவது ஒரு விதத்தில் நாம் பிதர்களுக்கு மகாலயத்தை செய்து நம் கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்கிறது சாஸ்திரம். மகாலயத்தை இரண்டு விதமாக செய்யலாம். ஒன்று பக்ஷ மகாலயம், மற்றொன்று சக்ருன் மகாலயம். பக்ஷ மகாலயம் என்பது தேய்பிறை பிரதமை முதல் வளர்பிறை பிரதமை வரை தர்ப்பணம் செய்வது. சக்ருன் மகாலயம் என்பது இந்த பக்ஷத்தில் ஒரு நாள் மட்டும் செய்வது. மஹாளய பக்ஷம் 15 நாட்களுமே தர்ப்பணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய இயலாதவர்கள் மகாலய அமாவாசை என்று செய்யலாம். ஒரு நாள் மட்டும் மகாலயம் செய்பவர்கள் மகாபரணி, மத்தியாஷ்டமி, மகாவியதி பாதம், கஜச்சாயா ஆகிய நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் செய்யலாம். இந்த நாட்களில் ஸ்ராத்தம் செய்தால் கயா ஸ்ராத்தம் செய்த பலன் கிடைக்கும் என்கிறது சாஸ்திரம். இந்த வருடம் மஹாளய பக்ஷம் 08-09-2025 திங்கட்கிழமை முதல் 22/09-2025 திங்கட்கிழமை வரை உள்ளது. மகாபரணி 12/09/2025 வெள்ளிக்கிழமை, மத்தியாஷ்டமி 14/9/2025 ஞாயிற்றுக்கிழமை, மகாவியதிபாதம் 15/9/2025 திங்கட்கிழமை, கஜச்சாயா 19/9/2025 வெள்ளிக்கிழமை, அவிதவா நவமி 15/9/2025 திங்கட்கிழமை, சந்நியஸ்த மகாலயம் 18/9/2025 வியாழக்கிழமை, சஸ்திரஹத சதுர்த்தசி 20/9/2025 சனிக்கிழமை, மகாலய சர்வ அமாவாசை 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை. மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திர நாள் மகாபரணி என்று அழைக்கப்படுகிறது. யமதர்மராஜனை தேவதையாக கொண்ட பரணி நட்சத்திர நாளில் பித்ருகாரியங்கள் செய்வதால் ஸ்ரீ மகாவிஷ்ணு கதாதரராக அருள்பாலிக்கும் கயை கஷேத்திரத்தில் பல்குனி நதிக்கரையில் ஸ்ரீ மகாவிஷ்ணு பாதத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் ஸ்ராத்தம் செய்த பலன் கிடைக்கும். யமபயம் விலகும், அகால மரணம் வராது. மத்தியாஷ்டமி. அஷ்டமி திதியும் பித்ருக்களுக்கு மிகவும் உகந்த திதி. அதனால் அன்று செய்யப்படும் தர்ப்பணமும் மிகவும் விசேஷமானது. மகா வியதி பாதம். மொத்தமுள்ள 27 யோகங்களுள் வியதி பாதம் என்னும் யோகமும் ஒன்று. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய வியதிபாதம் மகா வியதிபாதம் என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய தினம் பித்ருக்களின் பிரீத்திக்காக வெல்லம் மற்றும் சர்க்கரையை தானம் செய்யலாம். பித்ருக்களுக்கான தர்ப்பணம் தானம் செய்ய ஏற்ற நாள். இவ்வாறு தானம் செய்வதால் உறவினர்களுக்குள் உள்ள மனக்கசப்பு நீங்கும் என்கிறது ஸ்மிருதி கௌஸ்துபம். மகாலய பட்சத்தில் வரக்கூடிய நவமி திதிக்கு அவிதவா நவமி என்று பெயர். கணவருக்கு முன்பே சுமங்கலியாக இறந்துவிட்ட பெண் அவிதவா என்று அழைக்கப்படுகிறாள். இவ்வாறு சுமங்கலியாக இறந்த பெண்களை நினைத்து அவர்களை திருப்திப்படுத்த சுவாசினி பெண்களை வீட்டிற்கு அழைத்து வஸ்திரம் அன்னம் தந்து ஆசி பெற வேண்டும். அவர்களுக்கு மங்கள திரவியங்கள் தர வேண்டும். இதனால் சுமங்கலிகளின் ஆசிர்வாதம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். தடைப்பட்ட திருமணங்கள் விரைவில் நடைபெறும். சந்நியஸ்த மகாலயம். முறையாக சந்நியாசம் ஏற்றுக்கொண்டு சித்தி அடைந்தவர்களுக்கு மஹாளய பக்ஷத்தில் ஸ்ராத்தமும் தர்ப்பணமும் சந்நியாசியின் குடும்பத்தினர் மற்றும் சிஷ்யர்கள் செய்ய வேண்டும். சந்நியாசிகளுக்கு மற்றவர்களுக்கு மகாலயம் செய்யும் திதிகளில் செய்யக்கூடாது. மஹாளய பக்ஷத்தில் 12வது நாளாக வரும் துவாதசி திதி அன்று மட்டும்தான் அவர்களுக்கு மகாலயம் செய்ய வேண்டும். மஹாளய பக்ஷத்தில் வரக்கூடிய 13வது நாளான திரையோதசி திதிக்கு கஜச்சாயை என்று பெயர். ஒவ்வொரு ஜீவனும் உலகில் இவ்வளவு காலம்தான் ஜீவிக்க வேண்டும் என்ற கர்ம வினையை மாற்றி தனது ஆயுட்காலம் முடியும் முன்பே பலர் விபத்துகளில் அகால மரணம் அடைகின்றனர். இவ்வாறு துர்மரணம் அடைந்தவர்களுக்கு மஹாளய பக்ஷத்தில் மற்ற நாட்களில் மகாலயம் செய்யாமல் அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்தசி திதியன்று மட்டுமே மகாலயம் செய்ய வேண்டும். மற்ற அமாவாசைகளை விட மஹாளய பக்ஷ அமாவாசைக்கு அப்படி என்ன சிறப்பு என்றால், மகாலய அமாவாசையில் மட்டும்தான் காருணிக பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய முடியும். நம்மீது அதிக கருணை உள்ளவர்களே காருணிக பித்ருக்கள். சிறு தாயார், சித்தப்பா, பெரியப்பா, தம்பி, பெரியண்ணா, தந்தையின் சகோதரி, தாயின் சகோதரர், தாயின் சகோதரி, உடன் பிறந்த அக்கா தங்கை, சகோதரியின் மகன், தனது பெண், மனைவி, மனைவியின் தந்தை, சகோதரியின் கணவர், மருமகள், மைத்துனர், குரு, நெருங்கிய நண்பன் ஆகியோரே காருணிக பித்ருக்கள். மஹாளய பக்ஷத்தின் போது செய்யக்கூடாதவை: மற்ற விசேஷ பூஜைகள், கிரகப்பிரவேசம், ஹோமங்கள் இவற்றை செய்யக்கூடாது. முடித்திருத்தம் செய்யக்கூடாது. தன் வீட்டை தவிர மற்ற இடங்களில் சென்று சாப்பிடக்கூடாது. எண்ணெய் குளியல் கூடாது. மஹாளய பக்ஷ காலத்தில் பித்ருக்களை ஸ்ரத்தையுடன் பூஜிக்க வேண்டும். அவர்களை திருப்தி செய்ய கட்டாயம் பித்ருக்காரியங்களை செய்ய வேண்டும். அவ்வாறு நமது பித்ருக்களுக்கு முறையாக பித்ருக்காரியங்கள் செய்யாவிட்டால் அவர்கள் மிகுந்த மனவருத்தத்தோடு யமபுரத்துக்கு செல்வார்கள். ஸ்ராத்தம் பண்ண வசதி இல்லாதவர் கூட எப்பாடுபட்டாவது ஸ்ராத்தத்தை செய்துவிட வேண்டும் என்கிறது சாஸ்திரம். நாம் செய்யும் தர்ப்பணத்தின் பலன் என்னவென்றால், நம் முன்னோர்கள் வேறு பிறவி எடுத்திருந்தாலும் அந்த பிறவியில் அவர்களுக்கு வேண்டிய ஆகாரங்கள் சிரமமின்றி கொடுக்கும் சக்தி உடையது. உதாரணமாக, கால்நடையாக அடுத்த பிறவியில் பிறந்திருந்தால் புல், வைக்கோல் போன்ற ஆகாரமாகவும், மனித ரூபத்தில் பிறந்து இருந்தால் உணவு, நீர் ஆகியவை சிரமமின்றி பெற்று சுகமான வாழ்வை அடைவார்கள். இவ்வாறு பித்ரு காரியங்கள் செய்வதால் நாம் அடையும் பலன் அபரிமிதமானது.
வம்ச விருத்தி உண்டாகும். நோய் நொடிகள் அற்ற ஆரோக்கியமான வாழ்வை பெறலாம். மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை ஆகியவை உண்டாகும். அளவற்ற ஐஸ்வர்யத்தை பெறலாம். விரும்பியது அனைத்தும் விரைவில் பித்ருக்களின் ஆசிர்வாதத்தால் நிறைவேறும். மஹாளய பக்ஷ நாட்களில் ஒரு நாள் ஸ்ராத்தம் செய்தாலே பித்ருக்கள் ஒரு வருடம் திருப்தி அடைகின்றனர். எனவே மஹாளய பக்ஷ காலத்தில் பித்ரு காரியங்களை தவறாது செய்து நம் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெறுவோம்.